அனைவருக்கும் வணக்கம். சமூகவியல் ஒரு பார்வை என்ற யூடியூப் சேனலில் இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு அக்பரின் மதக் கொள்கை. அக்பரின் மதக் கொள்கை தலைப்பை பார்ப்பதற்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மதம். அக்பர் தன்னுடைய மதமாக ஆரம்ப காலத்தில் வைதீக இஸ்லாமை மதமாக கொண்டு செயல்பட்டார். பிறகு சூபி இயக்கத்தின் தத்துவத்தின் மீது ஏற்பட்ட காரணத்தின் விளைவாக மற்ற மதங்களின் தொடர்புடைய கருத்துக்களையும் கோட்பாடுகளையும் அவர் ஆராய ஆரம்பித்தார். அது மட்டுமல்லாமல் அனைவருக்கும் அமைதி, அனைவருக்கும் அமைதி, சுல் ஹி குல், சுல் ஹி குல் என்ற தத்துவத்தை பரப்பச் செய்தார். அது மட்டுமல்லாமல் அனைத்து மதங்கள் மீதும் தன்னுடைய கோட்பாடுகளை வெறுப்புணர்வை காட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. அக்பரின் சமகாலத்து அறிஞராக செயல்பட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதானி அக்பர். பதானி அக்பர். அக்பர் இபாதத் கானா என்ற வழிபாட்டு கூடத்தை அமைத்தார். அந்த வழிபாட்டு கூடத்தில் ஆரம்ப காலகட்டங்களில் இஸ்லாமியர்கள் ஒன்று கூடி அங்கு மதம் சம்பந்தமான விஷயங்களை ஆராய ஆரம்பித்தாங்க. நாளடைவில் இதை அக்பர் என்ன பண்ணுறார் அப்படின்னு பார்க்கும்போது இங்கு இந்துக்கள், கிறித்துவர்கள், ஜொராஸ்திரியர்கள், சமணர்கள், கடவுளுக்கு எதிரானவர்களை கூட இந்த இடத்துல கூப்பிட்டு விவாதங்களை நடத்த வைக்கிறாரு. ஆனால் அந்த விவாதம் மக்களிடையே மனக்கசப்பை ஏற்படுத்துகிறது. மனசோர்வையும் மனக்கசப்பையும் ஏற்படுத்தியதால் அக்பர் 1582ஆம் ஆண்டு, 1582ஆம் ஆண்டு அக்பர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த விவாதத்தை நிறுத்திடுறாரு. இருந்தாலும் கூட உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கி கொண்ட அக்பர் குறிப்பாக மற்ற மதங்களின் ஞானிகளிடம் பேசுகிறாரு. அவ்வாறாக இருக்கும் பட்சத்தில் அந்த ஞானிகள் யார்? சில எடுத்துக்காட்டுகள் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. அதில் புருஷோத்தம் தேவி என்பவங்க இந்து மதத்தை சார்ந்தவங்க. புருஷோத்தம் தேவி என்றவங்க இந்து மதத்தை சார்ந்தவங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னாக்கா மெஹர் ஜெரானா, மெஹர் ஜெரானா ஜொராஸ்ட்ரிய மதத்தை சார்ந்தவங்க. மூன்றாவதாக பார்த்தீங்கன்னாக்கா அக்வாவிவா மான்சரட் என்பவங்க போர்ச்சுகீசியர், கிறித்துவ மதத்தை சார்ந்தவங்க. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஹிரா விஜயா சூரி, ஹிரா விஜயா சூரி இவங்க சமண மதத்தை சார்ந்தவங்க. உள்ளிட்ட மதங்களை ஞானிகளை ஒவ்வொருத்தரையும் தனித்தனியாக சந்தித்து உண்மையை அறிந்து கொள்ள இவர் மேற்கொண்ட முயற்சியானது அங்கு வெற்றி பெறுது. அனைவருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கடவுள் என்பவர் ஒருவர் தான் அப்படின்ற ஒரு கோட்பாட்டை வச்சிருக்கிறாங்க. அதன் அடிப்படையில் அக்பரும் பதானி அக்பரும் சேர்ந்து ஒரு புதிய வார்த்தையை கண்டுபிடிச்சாங்க. அந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்க்கும்போது தௌஹித் கி ஹிலாக்கி, தௌஹித் கி இலாக்கி என்பதாகும். இதையே நாளடைவில் தீன் இலாக்கி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதனுடைய நேரடி பொருள் அப்படின்னு பார்க்கும்போது தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு, தெய்வீக ஒரு கடவுள் கோட்பாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மதம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது வந்து சுபி மரபின் ஒரு வழிமுறை அப்படின்னு சொல்லிட்டு இதை குறிப்பிட்டிருக்காங்க. இப்பிரிவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அக்பர் பீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பீர் என்பதன் பொருள் வந்து மதகுரு, பீர் என்பதன் பொருள் வந்து மதகுரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களுக்கு வந்து இவருடைய கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சீடர்களை வந்து என்ன சொன்னால் முர்ரிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. முர்ரிக்கல் என்பவங்க யாருன்னா சூபி சீடர்கள் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அப்போ அக்பர் ஒரு மத குருமாராக இருந்து ஒரு சீடராக செயல்படுறார். அது மட்டும் இல்லாமல் அக்பர் வந்து ஒரு மதச்சார்பற்ற முறையை வந்து பின்பற்ற ஆரம்பிக்கிறாரு. அதை தொடர்ந்து பார்க்கும்போது சமஸ்கிருதம், அராபிக், கிரேக்கம் உள்ளிட்ட மொழிகள் வந்து பாரசீக மொழியில் மொழிபெயர்ப்பதற்கு ஒரு மொழியாக்கத்துறையை அக்பர் வந்து உருவாக்குகிறார். ராமாயணம், மகாபாரதம், அதை தொடர்ந்து வந்து அதர்வா வேதங்கள், விவிலியம், குரான் உள்ளிட்ட நூல்கள் வந்து பாரசீக மொழியில் மொழிபெயர்க்கப்பட்டது. குறிப்பாக தௌகத் கி ஹிலாகி, அதாவது தீன் இலாகி அக்பரின் மறைவுக்கு பிறகு அது இல்லாமல் போகுது அப்படின்றத நம்ம இங்கு பார்க்குறோம். இதுதான் வந்து அக்பருடைய மத கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்றாங்க. அக்பருடைய காலம் அப்படின்னு பார்க்கும்போது 1556 முதல் 1605 வரை. இவரை பற்றிய ஓரளவிற்கான வெற்றிகள், அதே மாதிரி இவருக்கும் பைரம் கானுக்கும் உள்ள தொடர்புகள், அதை தொடர்ந்து பார்க்கும்போது இரண்டாம் பானிபட் போர், இவருடைய மத கொள்கைகள், புரியுங்களா? அதே மாதிரி மன்சப்தாரி முறை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அக்பரை பற்றிய நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து கொடுத்துருக்குறோம். அதனால் எல்லா வீடியோவும் தொடர்ந்து பாருங்கள். உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோக்கள் முகலாயர் சம்பந்தமான வீடியோக்கள் வந்து கொண்டே இருக்க போகிறது. அடுத்து நம்ம இந்த லைனில் முகலாயர் லைனில் பார்க்கக்கூடிய டாபிக் வந்து ஜஹாங்கீர். ஜஹாங்கீரை பற்றி அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.